ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. திராவிட இயக்கங்களின் முன்னோடி தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் பெரியார் வாரிசு திரு E V K S Elangovan எதிர்பாராத விதமாக மறைந்து போனதால் இந்த இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலை தமிழ்நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சிகளான அதிமுக, பிஜேபி, பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் புறக்கணித்த நிலையில் திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் நேராக மோதுகின்றன. பல சுயேட்சை வேட்பாளர்களும் களத்தில் உள்ளனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து இதுவரை சட்டசபைக்கோ பாராளுமன்றத்திற்கோ யாரும் தேர்ந்தெடுக்கப்பட்டதில்லை. இதுவரை நடந்த தேர்தல்களில் பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்து இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பற்றியோ அந்த கட்சியின் தலைவர் திரு சீமான் பற்றியோ பலருக்கு தெரியாது. சில காலத்துக்கு முன் விஜயலட்சுமி என்ற நடிகையுடன் அரை நிர்வாணத்துடன் உல்லாசத்தில் திரு சீமான் அவர்கள் ஈடுபடும் ஒரு வீடியோ இணையத்தில் வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த நடிகை தன்னை திரு சீமான் சீரழித்து நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டதாக குற்றச்சாட்டுகளை கூறி வரும் வீடியோக்கள் இன்னும் வந்த வண்ணம் உள்ளன. திரு சீமான் தனது படத்துடன் விடுதலை புலிகளின் தலைவர் திரு பிரபாகரன் படம் போட்டு வலம் வந்து கொண்டிருக்கிறார். திரு பிரபாகரன் படத்தை இணைத்துக் கொண்டால் தமிழ் மக்களின் ஆதரவு கிடைக்கும் என்று திரு சீமான் நம்புகிறார். விடுதலை புலிகளின் வரலாறு திரு சீமானுக்கு தெரியாமல் இருக்கலாம். தமிழ் மக்கள் மறந்துவிடவில்லை. தமிழக அரசியல் தலைவர்கள், குறிப்பாக மறைந்த தமிழக முதல்வர்கள் திரு எம்ஜிஆர், திரு கருணாநிதி மற்றும் தமிழக மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் திரு பிரபாகரன் மீதும் விடுதலை புலிகளின் மீதும் இனப்பற்று அடிப்படையில் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தனர். தேமுதிக நிறுவனர் திரு விஜயகாந்த் அவர்கள் தனது மகனுக்கு விஜய பிரபாகரன் என்றே பெயர் வைத்தார். இலங்கையில் தனிநாடு கோரி சிங்கள இராணுவத்துக்கு எதிராக விடுதலை புலிகள் நடத்திய இனப்போர் உச்சத்தில் இருந்தபோது நூற்றுக்கணக்கான மக்கள் கண்ணி வெடிகள் மூலம் உயிரிழந்த நிலையில் முன்னாள் இலங்கை அதிபர் திரு ஜெயவர்தனே முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தியை சூழ்ச்சி செய்து சிக்க வைத்தார். திரு ஜெயவர்தனேயின் கோரிக்கையை ஏற்று விடுதலை புலிகளை தோற்கடிக்க ஆயிரக்கணக்கான இந்திய இராணுவ படையை திரு ராஜீவ்காந்தி அனுப்பினார். இதனால் கோபமடைந்த விடுதலை புலிகள் திரு ராஜ் ராஜீவ்காந்தி அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் மனித வெடிகுண்டு மூலம் கொன்றனர். திரு ராஜீவ்காந்தியுடன் பத்துக்கும் மேற்பட்டோர் அப்போது இறந்தனர். சிதைந்த திரு ராஜீவ்காந்தியின் உடலை சேர்த்து சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தார்கள். இறந்து போன திரு ராஜீவ்காந்தியை டெல்லியிலிருந்து திரு சோனியா காந்தி தனது குழந்தைகளுடன் சென்னை வந்து பார்த்தார். இந்த சம்பவத்துக்கு பிறகு திரு பிரபாகரன் மீதும் விடுதலை புலிகளின் மீதும் அப்போதைய தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதியும் தமிழக மக்களும் காட்டிய ஆதரவை விலக்கிக் கொண்டனர். சிதைந்து போன திரு ராஜீவ்காந்தியின் உடலை போட்டோ எடுத்து தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒட்டி திரு ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தவர்கள் திமுகவினர் என்று நம்ப வைத்து மக்களை ஏமாற்றி தமிழக முதல்வரானார் செல்வி ஜெயலலிதா. அப்போது உடனடியாக வந்த தி தமிழக சட்டசபை தேர்தலில் கலைஞர் கருணாநிதி தவிர திமுக முன்னணியினர் அனைவரும் தோல்வியை தழுவினர். செல்வி ஜெயலலிதா ஒட்டிய போஸ்டர்களை நீக்க வேண்டும் என்று திமுக நீதிமன்றம் சென்று வெற்றியும் பெற்றது. பின்னாளில் இந்த படுகொலையை செய்தவர்கள் திமுக காரர்கள் அல்ல, விடுதலை புலிகள் என்பது நிரூபணம் ஆனது. இந்த சம்பவத்துக்கு பிறகும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கிய திரு வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது திமுகவின் பல மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் அசுர பலத்துடன் இருந்தவர் சுருங்கி சுருங்கி இப்போது திமுக தயவுடன் தனது மகனுக்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடன் இருக்கிறார். திரு மன்மோகன் சிங் பிரதமராக காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மத்தியில் ஆட்சி அமைந்ததும் மத்திய அரசை பின்னால் நின்று கொண்டு இயக்கிய திருமதி சோனியா காந்தி அவர்கள் இலங்கை இராணுவத்துக்கு உரிய உதவிகளை வழங்கி விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் ஒழித்து இலங்கை இனப்போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். இப்போது திரு சீமான் திரு பிரபாகரன் படத்தை தூக்கி கொண்டு அலைகிறார். அடுத்து தந்தை பெரியாரை திரு சீமான் இழிவாக பேசி வருகிறார். திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சாதி மற்றும் அந்தஸ்து அடிப்படையில் தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ மற்றும் எம்பி சீட்டுகள் வழங்கியது. தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் தங்கள் பெயரோடு தங்கள் சாதி பெயரும் சேர்த்து கொண்டு மகாராஜா போல் வலம் வந்தனர். சாதாரண மக்கள் இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு அடிமைகள் போல் அவர்கள் முன் நின்றார்கள். இடுப்பில் இருந்த துண்டை தோளில் போட வைத்தவர் தந்தை பெரியார் என்று சொல்வார்கள். திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தபின் சமுதாயத்தில் பின்தங்கியவர்களுக்கு எம்எல்ஏ எம்பி சீட்டுகள் வழங்கப்பட்டன.
திராவிட கட்சி தலைவர்கள் தங்கள் பேருக்கு பின்னால் தங்கள் சாதியை சேர்த்துக் கொள்வதில்லை. காங்கிரஸ் கட்சிக்காரனோடு கைகுலுக்கினால் கணையாழி காணாமல் போய்விடும் என்று சொன்னார் அறிஞர் அண்ணா. பக்கத்து மாநிலமான கேரளாவில் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு சமூகத்தினரை கோவிலுக்குள் செல்ல அனுமதி மறுத்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேரளாவில் உள்ள வைக்கம் என்ற ஊரில் ஊரில் உள்ள கோவிலுக்குள் பிற்படுத்தப்பட்ட மக்களை தனது தம தமிழ தலைமையில் அழைத்து சென்று போராட்டம் நடத்தி வெற்றியும் கண்டார் தந்தை பெரியார். இதனால் சரித்திரத்தின் பொன்னேட்டில் தனது பெயரை இடம்பெற செய்தார் தந்தை பெரியார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ்பர்க் என்ற ரயில் நிலையத்தில் முதல் வகுப்பு டிக்கெட் கையில் இருந்தும் இந்தியனாக இருந்ததால் ரயிலில் இருந்து தூக்கி வீசப்பட்டதை போன்று தந்தை பெரியாரின் செயல் உள்ளது. சமீபத்தில் கேரளாவில் உள்ள அந்த வைக்கம் என்ற ஊரில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தந்தை பெரியாரின் நினைவாக நூலகம் கட்டி நினைவு மண்டபத்தை திறந்து வைத்தார். கடவுள் இல்லை என்று தந்தை பெரியார் கூறிய போது பக்தர்கள் முகம் சுளித்தனர் என்பது உண்மைதான். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக என்று கலைஞர் கருணாநிதி எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு புற்றுநோய் நோயாளிகளுக்கு மருத்துவமனை கட்டி பராமரித்த ஆஸ்திரேலியா நாட்டவரான திரு கிரகாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவரது இரு மகன்களையும் மலைவாழ் மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மதமாற்றம் செய்தார் என்று கூறி தீ வைத்து கொளுத்தி இந்தி தீவிரவாதிகள் சாகடித்தனர். தனது குழந்தை சிறு வலியால் துடிப்பதை சகிக்க முடியாத இவர்கள் மூன்று உயிர்களை தீ வைத்து கொளுத்தி சாகடித்தனர். ஒரு மதத்தில் மதத்தில் தீவிரவாதியை விட கடவுள் இல்லை என்று பகுத்தறிவு பேசுபவன் மேல் என்று ஒரு கிறிஸ்தவ மத போதகர் சமீபத்தில் கூறினார். பல்வேறு சாதி சமயங்களை உடைய இந்திய நாட்டை காவி சாயம் பூசி இந்திய நாடு ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சொந்தம் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நடிகர் ரஜினிகாந்த் கூறியதை போல சாதி மதம் வீட்டுக்குள் இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வரும்போது சாதி மத அடையாளங்களை தவிர்த்து சகோதரர்களாக இந்தியாவில் வாழ வேண்டும். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்களிக்க போகும் வாக்காளர் பெருமக்கள் திரு ஸ்டாலின் மற்றும் திரு சீமான் இருவரையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.
திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். ஊழல் நிறைந்த அதிமுக ஆட்சியை நீக்கிய பின் தமிழகத்தை புதிய உச்சத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் கொண்டு செல்கிறார். இவர் ஆட்சியில் அமைச்சர்கள் லஞ்சம் வாங்கினார்கள் என்ற செய்தியோ ஆடியோ வீடியோ எதுவும் தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள இந்த நாட்களில் வரவில்லை. நீக்கப்பட்ட திமுக அமைச்சர்கள் கூட திமுகவை விட்டு செல்லவில்லை. கல்வி, சுகாதாரம், பொதுப்பணித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, போக்குவரத்து துறை, மின்வாரியம் போன்ற அனைத்து துறைகளிலும் துறைகளும் சிறப்பாக இயங்குகின்றன. மாநகராட்சி, நகராட்சி, கிராம ஊராட்சி பணிகள் சிறப்பாக நடக்கின்றன. சென்னை புறநகர் பகுதியில் மழைக்காலத்தில் தேங்கிய மழைநீர் இப்போது பெருமளவு குறைந்துள்ளது. நகர பேருந்துகளில் தினமும் லட்சக்கணக்கான பெண்கள் இலவசமாக தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்கின்றனர். ஏழை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மாதந்தோறும் அவர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி காலை உணவு வழங்கப்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் முயற்சியால் பல வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழகத்தில் புதிய புதிய தொழிற்சாலைகளை நிறுவி வேலை வாய்ப்புகளை பெருக்கி வருகின்றன. பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கு ஆதரவு அளித்து வரும் மாநிலங்களுக்கும் வாரி வாரி வழங்கும் மத்திய அரசு தமிழகத்துக்கு உரிய நிதியை வழங்காத நிலையில் ஒரு பொறுப்புள்ள குடும்ப தலைவரை போல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தினமும் இருக்கிற நிதியை வைத்துக் கொண்டு போராடுகிறார். சாதி மத பேதமின்றி அனைவரையும் சமமாக அரவணைத்து செல்கிறார். சமீபத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு நரிக்குறவர் வீட்டுக்கு சென்று உணவு உண்டு வந்தார். மொத்தத்தில் தமிழகத்தில் ஆட்சி சிறப்பாக இருக்கிறது. மேடைகளில் வாய்வழியே பேசும் திரு சீமான் தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மண்ணுக்காக பெற்று தந்தது என்ன? இந்த தேர்தல் முடிந்தவுடன் திரு சீமானும் அவரது வேட்பாளரும் காணாமல் போய்விடுவார்கள். முதல்வர் ஸ்டாலின் ஒரு தாயை போன்றவர். திரு சீமான் ஒரு குடுகுடுப்பைக்காரன். ஒரு தாய் வேண்டுமா, ஒரு குடுகுடு குடுப்பைக்காரன் வேண்டுமா என்று குழந்தை போன்ற ஈரோடு கிழக்கு வாக்காளர்கள் யோசித்து செயல்பட வேண்டும். திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் திரு சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மக்களையும் இந்த தொகுதியின் தேவைகளையும் நன்கு அறிவார். அவர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார். நல்ல அனுபவசாலி. அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் சிறப்பாக செயலாற்றுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.